பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்திக்கு வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. என் ஃப்ரெண்டு கால் பண்ணுறா, வெளியே பேசிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அப்போ அந்த தரகர் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்க தட்டும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாது. ஏற்கனவே சக்திக்கு கல்யாணம் வரைக்கும் வந்து தான் இந்த கல்யாணம் நின்றுருக்கு. அதனால அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். நீங்கள் தான் இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தரகர் போயிடுறாங்க. இங்கே சந்திரசேகரும் ஜெயாவும் என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, பிரீத்தி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி, பொண்ணு என்ன மிரட்டினாமா, நடந்த விஷயம் எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, நான் இந்த வீட்டில் என்ன பிளானோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி நீ எல்லாமே உன் வாயால் உண்மையை சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் சொல்லலம்மா, இருந்தாலும் அவள் எல்லார்ட்டையும் இந்த உண்மையை சொல்லி என்னை வீட்டை விட்டு அமுச்சிருவான்னு எனக்கு பயமாகவே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா, பொன்னிக்கு அந்த அளவு தைரியம் கிடையாது, நீ தைரியமாக அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவள் என்னெல்லாம் பண்ணான்னு நீ உண்மையை சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்டதும், இல்லைம்மா அதை நான் ஆதாரப்பூர்வமாக தான் நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சக்தியும் பொன்னியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி, உனக்கு இவ்வளோ அறிவு இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை, அடுத்தவங்க லைஃப்பை பற்றி நீ இவ்வளோ நினைக்கிறியே, கிரேட் அப்படிங்கிற மாதிரி சக்தி பெருமையாக பேசுகிறாங்க. நீங்கள் தான் இதை பிரீத்திக்கிட்ட பக்குவமாக சொல்லி எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் தப்பாக நினைக்க மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, எல்லாம் அவங்க நல்லதுக்கு தானே அப்படின்னு சொல்லி இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.